வணக்கம், இது IBC தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். உங்களுக்கு தெரியும், வழமையாகவே இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம் என்பது முன்னாள் ஆட்சியாளர்களை பாதுகாப்பது அல்லது முன்னாள் கொலையாளிகளை பாதுகாப்பது, இதற்காகத்தான் மேற்கொள்ளப்படுகிறதா? இல்லை என்று சொன்னால் உண்மையில் மக்களுக்கு நீதி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அது நகர்கிறதா? இப்படியான கேள்விகள் எப்போதும் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதனை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் ஆங்காங்கே சில சம்பவங்கள் இடம்பெறும். அப்படியான ஒரு சம்பவம் தான் பியால் மனம்பெரி என்று சொல்லக்கூடியவருடைய கைது. போதைப் பொருள், அதாவது ஐஸ் போதைப் பொருள் தொடர்பாக அதனை கையகப்படுத்தி வைத்திருந்தது. அதனுடைய உற்பத்தி தொடர்பான விடயங்களுக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக காணப்படுகிறார். இவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு சில விடயங்கள் வெளிவருகிறது. மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்களுடைய கொலையில் நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒருவராக இவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். ஆனால் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பது ஐஸ் போதைப் பொருள் கையகப்படுத்தல் தொடர்பாக. ஆக மிகப்பெரிய கொலையாளிகளை வேறு கோணங்களில் திசை திருப்பி அவர்களை கைது செய்கிறார்கள். அவர்களை வேறு சிறிய குற்றங்களுக்காக தண்டனைகள் வழங்குவது போல பாசாங்கு செய்யப்படுகிறது. இப்படியாக பார்க்கிற போது இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக பாரதூரமான குற்றங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சின்ன சின்ன குற்றங்களுக்காக கைது செய்யப்படுவதும், அவர்களுடைய பெயரை வைத்து இவர் கைது செய்யப்பட்டு விட்டார் என்பதும் இது ஒரு பரபரப்புக்கான அரசியலை மேற்கொள்ளுகின்ற ஒரு உத்தியாக காணப்படுகிறது. இது மக்களை கவர்வதற்கான மிகச்சிறந்த ஒரு உளவியல் உத்தி என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதனை இப்போது NPP அரசு மிக கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களிடையே NPPயினுடைய ஆதரவு தளம் என்பது வலுத்திருக்கிறது. நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை NPP அல்லது JVPக்கு எதிராக பேசுகிற போது எங்களை வசைபாடுகின்ற அளவுக்கு எங்களுடையவர்கள் மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த உளவியலாகும். ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவது, இவர்கள் செய்கிறார்கள், ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை ஏற்படுத்துவது. ஆனால் அவர்கள் எதனை செய்கிறார்கள் என்று சொன்னால் பாரதூரமான குற்றவாளிகளை சிறிய சிறிய குற்றங்களுக்காக அழைப்பதும் விசாரிப்பதும் கைது செய்வதுமாக இருக்கிறார்கள். நான் சொன்னது போல இந்த மனம்பெரியாக இருக்கலாம். ranil wickremesinghe கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய ஊழலுக்காகவா? இல்லை. 1.6 மில்லியன் ரூபாய் மோசடி அல்லது அரசு நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கோட்டாபாய ராஜபக்ச விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். கோட்டாபாய ராஜபக்ச பற்றி உங்களுக்கு தெரியும், நாட்டை திவாலாக்கியவர். கடந்த காலங்களில் பல்வேறு விதமான கடத்தல் கொலை சம்பவங்களோடு தொடர்புபட்டவர். இந்த நாட்டினுடைய இரத்த களரியிலே மிக முக்கியமான ஒரு பங்கு கோட்டாபாய ராஜபக்சவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எவன்கார்ட் விவகாரம் உங்களுக்கு தெரியும். இப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. இதை தாண்டி வருகிற போது ஒவ்வொருவரும் மிக முக்கியமான பாரதூரமான குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள், அழைக்கப்படுகிறார்கள் விசாரணைகளுக்காக. இது ஒரு பரபரப்பை மையப்படுத்திய ஒரு உளவியலை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டமாக காணப்படுகிறது. உண்மையில் இந்த அரசு மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முயற்சி செய்தால் அது பாராட்ட வேண்டிய விடயம், அதனை வரவேற்க வேண்டிய விடயம். ஆனால் நாங்கள் ஏன் இந்த விவகாரத்தை பற்றி பேசுகிறோம், ஏன் Jvp அல்லது NPP அரசு இதனை செய்யவில்லை என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், நாங்கள் எல்லோரையும் போல சிந்தித்து அல்லது எல்லோரையும் போல இருக்க முடியாது. நாங்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு ஊடகமாக மக்களுக்கான ஒரு ஊடகமாக சில கோணங்களில் சில பார்வைகளை செலுத்த வேண்டிய தேவை இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படியாக வருகிற போது இந்த ஆட்சியாளர்களும் இந்த ஆட்சி தரப்பும் என்னதான் சொல்லிக் கொண்டாலும் நாங்களும் சிங்கள மேலாதிக்கத்தை பாதுகாப்பதற்கும் சிங்கள பௌத்த மனோநிலையை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை தான் மேற்கொள்ளுவோம் என்ற நிலைப்பாட்டிலே தான் இந்த அரசும் இருக்கிறது. கடந்த காலத்தில் இருந்திருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசாக இருக்கலாம், அதன் பின்பு இருக்கக்கூடிய மைத்ரியினுடைய அரசாக இருக்கலாம், அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ரணசிங்க பிரேமதாச, ஜே.ஆர். ஜெயவர்தன, சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்க, இப்படி யாருடைய ஆட்சியோடு ஒப்பிட்டாலும் இவர்களும் சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இவர்களுடைய செயற்பாடும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த சமூக ஊடகங்களிலே அனுரகுமார திசாநாயக்க ஏதோ ஒரு புனிதரை போல காட்டப்படுகிறார். அவருடைய செயற்பாடுகள் மிகவும் கவர்ச்சிகரமாக இருப்பதாகவும் இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடியதாகவும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். நிச்சயமாக அப்படி இருந்தால் நாங்கள் பாராட்டுகிறோம், நன்றி சொல்லிக் கொள்ளலாம் அப்படியான ஒரு மாற்றம் உருவாகுமாக இருந்தால். ஆனால் உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த அரசினுடைய காலப்பகுதியிலும் துறைமுக அதிகார சபைக்கு என்று காணிகள் அபகரிக்கப்படுகிறது, மக்கள் குடியிருப்பு காணிகளிலே இருந்து அகற்றப்படுகிறார்கள், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு காணிகள் வழங்கப்படுகிறது, வனஜீவராசிகள் திணைக்களம் வடக்கு கிழக்கிலே பாரிய சுவீகரிப்புகளை மேற்கொள்ளுகிறது, எதற்கென்றே தெரியாமல் சுவீகரிப்புக்கான திட்டத்தை முன்மொழிகிறார்கள், அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டம் இருக்கிறது. அப்படியாக பார்க்கிற போது கடந்த கால அரசுகளும் இதைத்தான் செய்தது, இந்த கால அரசுகளும் இதைத்தான் செய்கிறது. அந்த காலத்திலே வெள்ளை வேன்கள் இருந்தது, துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நேரடியாக ஊடகவியலாளர்கள் மீதும் சமூக ஆர்வலர்கள் மீதும் இருந்தது. இப்போது இந்த காலப்பகுதியிலும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இருக்கிறது. அது பாதாள உலக குழுக்கள் உங்கள் தங்களுக்குள்ளே மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற விடயங்கள் நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தால் மக்களுடைய சுயாதீன ஆட்சிக்கு அல்லது ஜனநாயக ஆட்சிக்கு சட்டத்தினுடைய ஆட்சிக்கு வலுப்படுத்துவதாக இருந்தால் வரவேற்கலாம். அந்த மாயையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுகிறீர்கள் என்று சொன்னால், கடந்த கால அரசுகளைப் போல நீங்களும் செயற்படுகிறீர்கள் என்று சொன்னால் அதனை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது என்ற கேள்வி எழாமல் இல்லை. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த JVPயினுடைய அதிகாரத்தின் கீழாக ஒரு சில விடயங்கள் எப்படியாக நிகழ்ந்திருக்கிறது என்ற அறிக்கையிடல் ஒன்று சமூக ஊடகங்களில் அதிக அளவிலே பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழர் விவகாரங்களை புலமை சார்ந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு தளம் இப்படியாக அந்த விவரங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போர்க்குற்றவாளிகளில் ஒருவராக அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய மார்ஷல் சம்பத் துயகுண்டாவை பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக நியமித்திருக்கிறார்கள். திருகோணமலை கன்சைட் வதை முகாமில் 11 கொழும்பு இளைஞர்களை கடத்தி கொலை செய்த கடற்படை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர் என சர்வதேச நீதிக்கும் உண்மைக்கான செயற்திட்டம் அடையாளம் காட்டிய அட்மிரல் ஸ்ரீமேவன் சரத் சந்திர ரணசிங்கவை இலங்கை துறைமுக அதிகார சபையினுடைய தலைவராக நியமித்திருக்கிறார்கள். செம்மணி புதைகுழி வழக்கிலே கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட நான்காவது சந்தேக நபரான பிரிகேடியர் சசீந்திர விஜயஸ்ரீவர்த்தனவை இராணுவ தலைமையகத்தினுடைய பணிப்பாளராக நியமித்திருக்கிறார்கள். அதே செம்மணி புதைகுழி வழக்கில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட முதலாவது சந்தேக நபரான மேஜர் ஜெனரல் BDS பெரேராவை இராணுவத்தின் 52வது காலாட்படை பிரிவின் தளபதியாக நியமித்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கில் ஆயிரக்கணக்கானோரை கடத்தி காணாமலாக்கிய ட்ரிபிள் புளோட்டோன் புலனாய்வு வலையமைப்பை இயக்கிய major general Kapila Hendavitharana, brigadier Amal Karunasena, colonel Sami Gunaratne, major Prabath Pulawatte ஆகிய முக்கியஸ்தர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சதி தொடர்பிலே ஸ்ரீல்காமினி பெர்னாண்டோ என்கின்ற பாதிரியார் அடையாளம் காட்டியிருக்கக்கூடிய major general Suresh Sale, brigadier Sula Kodithuwakku, colonel Ansar, colonel Kelum Mathtugamage உள்ளிட்ட இராணுவ அதிகாரிகளை விசாரணை வலயத்திற்கு வெளியே வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் போதாது என்று சொல்லி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் காலப்பகுதியிலே கிழக்கு மாகாண இராணுவ தளபதியாக பணியாற்றி இருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல் அருணா ஜெயசேகர அவர்களை பிரதி பாதுகாப்பு அமைச்சராக நியமித்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் 2018ஆம் ஆண்டு அரசியல் சதி மூலமாக ranil wickremesinghe பதவியில் இருந்து அகற்றப்பட்டு மஹிந்த ராஜபக்ச பிரதமராக கொண்டு வரக்கூடிய அந்த 2 வார கால பகுதிகளுக்குள் கிழக்கு மாகாண இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த மேஜர் ஜெனரல் அருணா ஜெயசேகர கிழக்கு மாகாண தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் கிழக்கு மாகாண தளபதியாக நியமிக்கப்பட்டு வெறும் 13 நாட்களில் வவுணதீவிலே போலீஸ் அதிகாரிகள் மீது சஹ்ரான் குழுவினர் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். ஆனால் சிறையில் இருந்த பிள்ளையானுக்கு தெரிந்த ஈஸ்டர் தாக்குதல் உண்மைகள் மேஜர் ஜெனரல் அருணா ஜெயசேகரவுக்கு தெரியாது என இப்போது Jvp சொல்கிறது. காரணம், அவர் JVPயினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிறார். அதுவும் பாதுகாப்புத்துறை பிரதி அமைச்சராக காணப்படுகிறார். உங்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். சிறையில் இருந்திருக்கக்கூடிய பிள்ளையானுக்கு இது தெரியும் என்று சொன்னால் அந்த காலப்பகுதியில் இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்தார், இராணுவ தளபதியாக இருந்திருக்கிறார். இவருக்கு தெரியவில்லை என்று சொல்லி தங்களுடைய பக்கமாக இருக்கக்கூடியவர்களை நியாயப்படுத்துகின்ற நிலைப்பாட்டிலே இன்னமும் Jvp மாறவில்லை என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இந்த அவலங்களுக்கிடையில் உள்நாட்டு பொறிமுறையில் தீர்வு கிடைக்கும் என JVPயினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். மறுபக்கமாக பார்க்கிற போது இராணுவ அதிகாரிகள் மீது யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என அனுரகுமார திசாநாயக்க சொல்லுகிறார். உண்மையில் Jvp உட்பட தென்னிலங்கையில் எல்லோருமே பேரினவாத அரசியலை பேச முயற்சிக்கிறார்கள். இப்படியான விவரங்களின் அடிப்படையிலே உண்மைகளை நாங்கள் சொல்ல போகிற போது சிறுபான்மை மக்களுக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தென்னிலங்கையில் யாருமே இல்லை. அதற்கு இந்த JVPயினுடைய அரசும் விதிவிலக்கு அல்ல என்பதை இங்கு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இவர்கள் சிங்கள பௌத்தத்தினுடைய பாதுகாவலர்களாக இராணுவம் கருதப்படுவதால் முறையான விசாரணைகளை அரசியல் தீர்ப்பு ஒரு போதும் எந்த தென்னிலங்கை அரசியல் கட்சிக்கும் தலைவருக்கும் எந்த காலத்திலும் பெற வாய்ப்பில்லை என்பது இங்கு நாங்கள் குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதேபோல இலங்கை நீதி கட்டமைப்புகளுக்குள் சிங்கள பௌத்த அரசியல் அடிப்படை கருத்துக்களை அல்லது தேசிய பாதுகாப்பை கேள்விக்குட்படுத்த இவர்கள் யாருமே தயாரில்லை. கடந்த 15 ஆண்டுகளில் நடைபெற்ற திரு ரவிராஜ் படுகொலை வழக்கு, குமாரபுரம் படுகொலை வழக்கு, திருகோணமலை 5 மாணவர் படுகொலை வழக்கு, செல்வி ரஜினி வேலாயுதம் பிள்ளை படுகொலை வழக்கு என சகல வழக்குகளும் இந்த உண்மைகளையே உறுதி செய்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆக சிங்கள பௌத்த பேரினவாதமும் இராணுவத்தை பாதுகாக்கின்ற மனநிலையும் எங்கும் பொறியோடி போய் காணப்படுகிறது என்பதை உண்மையாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதாவது சர்வதேச விசாரணைகளுக்கான தோதான உலக ஒழுங்கு உடனடியாக இல்லை என்றாலும் சர்வதேச விசாரணை ஊடாக மட்டும்தான் என்று ஒரு நாள் ஏதேனும் ஒரு வடிவில் நீதி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக அதனை இந்த அரசு நிராகரித்து வருகிறது.
இன்றைய நாளில் ஜெனீவாவினுடைய மனித உரிமை மன்றிலும் கூட அதனை நிராகரித்திருக்கிறார்கள். நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையின் மூலமாக ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி விஜிதஹேரத் சொல்லியிருக்கிறார். இதே விஜிதஹேரத் இந்த நாட்டில் இனப்படுகொலை என்ற ஒரு விடயத்தை நீங்கள் பாவித்தீர்கள், வார்த்தையை பாவித்தீர்களாக இருந்தால் உங்கள் மீது சட்டம் பாயும், இங்கு இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்று சொல்லுகிறார். செம்மணியில் அவலங்களை பாருங்கள், அங்கே புதைக்குழிகளிலே எழுந்திருக்கின்ற அந்த எண்பு கூடுகளை பாருங்கள். இந்த நாட்டில் மனித படுகொலைகள் இடம்பெறவில்லையா? இன அழிப்புகள் இடம்பெறவில்லையா? உங்களுடைய மனசாட்சிகளும் கண்ணும் எங்கே இருக்கிறது என்ற கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சுயநினைவில் இருந்து தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா என்ற கேள்விகள் எல்லாம் கேட்க தோணுகிறது. இப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் சமத்துவத்தையும் சுயாதீன ஆட்சியையும் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மீளவும் சொல்லுகிறேன், குறிப்பாக மிக பாரதூரமான குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிறிய வழக்குகளின் மூலமாக கைது செய்யப்படுகிறார்கள். இது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் நடைபெறக்கூடிய விடயங்களாக இருக்கலாம். குறிப்பாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய பாரதூரமான குற்றச்சாட்டுகள் தொடர்பிலே அவர்களை கைது செய்ய போவதில்லை. அப்படி கைது செய்தால் மிகப்பெரிய தண்டனைகளை இவர்கள் எதிர்நோக்க நேரிடும். ஆக சிறிய சிறிய குற்றங்களை தேடி அதன் ஊடாக அவர்களுக்கு விசாரணைக்கு அழைப்பு விடுப்பது, சிறிய சிறிய குற்றங்களை தேடி அதனை வைத்து இவர்களை விசாரணைக்கு அழைப்பதும், அதன் பின்பதாக பிணையிலே இவர்களை விடுதலை செய்வதும், இப்படியான நகர்வுகள் தான் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக உண்மையிலேயே மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற நிலைப்பாட்டில் இவர்கள் இல்லை என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக காணப்படுகிறது என்பதனை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். குறைந்தபட்சம் ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற ஆத்மார்த்தமான மனநிலை கூட இவர்களுக்கு இல்லை என்பதை எங்கு நாங்கள் பேச வேண்டிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. கடந்த கால அரசுகளுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இவர்கள் எதை செய்து விட்டார்கள்? உண்மையில் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பதாக மற்ற அரசாங்கங்களை விட என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அரசியல் கைதிகளை விடுதலை செய்தார்களா? இல்லை நிலங்களை விடுவித்தார்களா? ஒரு ஒழுங்கையை மாத்திரம் தேர்தலுக்காக விடுதலை செய்ததாக விடுவித்ததாக சொல்லப்படுகிறது. இதை தாண்டி எதுவும் செய்ய முடியவில்லை. நாட்டினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இருக்கிறார். 159 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 3/2 பெரும்பான்மை. இவர்களால் எதுவும் செய்யவில்லை என்ற வார்த்தைகளை நாங்கள் எப்படி நம்புவது? செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சொன்னார்கள். இன்று ஜெனீவா மனித உரிமைகள் மாநாடு இடம்பெறுகிறது. ஆனால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டதாக என்று கேட்டால் பதிலே இல்லை. புதிய திட்டம் ஒன்று வரைவுகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுவும் இஞ்சி கொடுத்து மிளகு வாங்கிய கதையாக மாறிவிடுமா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக தமிழர் தரப்பு சிந்திக்க வேண்டும். வெறும் கவர்ச்சி அரசியல்களுக்குள்ளும் அவர்கள் மேற்கொள்ளுகின்ற உளவியல் தாக்குதல்களுக்கும் உட்பட்டு அவர்களை முழுமையாக நம்பிவிடக்கூடாது. ஏன் உங்களைப் போல, உங்கள் எல்லோரையும் போல நாங்களும் இந்த அரசினுடைய செயற்பாடுகள் ஊழலுக்கு எதிராக இருக்கிறது, கைதுகளை செய்கிறார்கள், எதை ஒன்றை செய்கிறார்கள், இவர்கள் நாட்டை மீட்கிறார்கள், நாட்டை மீட்க வந்த புனிதர், இப்படியெல்லாம் பேச முடியும். எங்களுக்கு அப்படி ஒரு தேவை என்ன இருக்கிறது? இதனை எதிர்ப்பதற்கான தனி நிகழ்ச்சி நிரல் ஏதாவது அரசுக்கு எதிராக நாங்கள் மேற்கொள்ள முடியுமா? இல்லை. ஆனால் எங்களுடைய மக்கள் அரசியல் ரீதியாக வெளிப்படைய வேண்டும் என்பதிலே நாங்கள் குறியாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் மக்களுக்கானவர்கள், உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். உண்மைகளுக்காகவே நாங்கள் பேச வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்காக எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தங்களை தியாகித்தவர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்குள் எங்களுடைய அக்கா, அண்ணா, அண்ணன், தம்பி என்று சொல்லி எத்தனையோ உறவுகள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். புதைகுழிகளில் எலும்புக்கூடுகள் எழுந்து நீதி கேட்கிறது. மறுபக்கத்தில் முள்ளிவாய்க்கால் போன்ற மிகப்பெரிய மனித பேரவலங்களை நாங்கள் ஒரு இனமாக சந்தித்திருக்கிறோம். ஆகவே இலகுவில் யாரையும் நம்பிவிட முடியாது. எல்லா விடயங்களையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், அதனை ஆராய வேண்டும். வெறுமனே புகழ் பாடுதலும் வெறுமனே கைதுகளும் ஊழல் செய்கிறார்கள் என்ற கைதுகளும் மாத்திரம் இந்த நாட்டினுடைய இந்த நிலைமைகளை மாற்றாது என்பதனை நினைவிற்கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகளினதும், ஒவ்வொரு சிங்கள தலைமைகளினதும், ஒவ்வொரு சிங்கள குடிமக்களினதும் மகாவம்ச மனநிலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதுதான் இந்த நாட்டினுடைய நிலையான மாற்றத்திற்கும் மீட்சிக்கும் சமாதானத்திற்கும் மிக முக்கியமானதாக இருக்கும். இவர்கள் தங்களுடைய பௌத்த மேலாதிக்க மனநிலையிலிருந்து மாறுவதற்கு தயாராக இல்லை, மகாவம்ச மனநிலையிலிருந்து மாறுவதற்கு தயாராக இல்லை, தங்களுடைய இராணுவம் செய்த குற்றங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. சாட்சிகள் இருக்கிறது, எலும்பு கூடுகள் எழுந்து நின்று பேசுகிறது. ஆனால் அடையாளம் காட்டப்பட்ட இராணுவத்தினரை அதி உயர் பதவிகளிலே வைத்து அழகு பார்ப்பதுதான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. நான் முன்னமே குறிப்பிட்ட அந்த பட்டியல் போலதான் இவர்கள் என்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக உண்மையின் பக்கமாக உண்மையை தேடுகின்ற ஒரு பயணத்திலே நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். நாங்கள் வலிகளையும் இழப்புகளையும் சந்தித்த ஒரு இனமாக இழப்புகளினுடைய அனுபவங்களை கற்றுக்கொண்ட பாடங்களாக கொண்டு நாங்கள் பேச வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டுமே தவிர வெறுமனை வெளிப்படையான சில விடயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் அதனை உண்மை என்று ஏற்றுக்கொள்வது அல்லது அவர்களை பற்றி பேசுகிற போது விமர்சனங்களை முன்வைப்பது இது எல்லாம் எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களுடைய மக்கள் அரசியல் வெளிப்படைய வேண்டும் என்பதிலே நாங்கள் குறியாக இருக்கிறோம். ஆகவே இந்த சமூகத்திற்கு எதிராகவும் இந்த இனத்திற்கு எதிராகவும் முன்வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு சதியையும் நாங்கள் பேசியாக வேண்டும். இந்த அரசு அப்படி என்ன செய்திருக்கிறது, என்ன சாதித்திருக்கிறது என்ற கேள்விக்கு நான் இதற்கு முன்பதாக கூறிய அந்த பட்டியல் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கும். கொலையாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள், கொலையாளிகள் திணைக்களங்களுடைய தலைவராக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கொலையாளி அல்லது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடையவர் அந்த காலப்பகுதியில் இராணுவத்தினுடைய தளபதியாக கிழக்கு மாகாணத்தில் செயற்பட்ட அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கிறார். ஊழல் இல்லை என்று சொல்லுகின்ற இந்த அரசு அல்லது தங்களிடம் குற்றம் இல்லை என்று சொல்லுகின்ற NPP இப்படியான முறைகேடுகளை செய்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக பிள்ளையானுக்கு தெரிந்திருந்தால் அந்த பகுதியில் இருந்திருக்கக்கூடிய இராணுவ தளபதிக்கு தெரியாமல் இருக்க போகிறதா இந்த குற்றங்கள் தொடர்பாக? இந்த கேள்விகள் நியாயமானதாக இருக்கிறது. ஆக வெறுமனே பிள்ளையானுக்கு தமிழ் மக்களுடைய ஆதரவு இல்லை என்பதற்காக எல்லா விதமான குற்றங்களிலும் பிள்ளையானை ஈடுபடுத்திவிட்டு அல்லது பிள்ளையான் தான் முழுமையான காரணம் என்று சொல்லுவதற்கு இவர்கள் திடசங்கப்படுகிறார்களா? அப்படி இருந்தால் நாங்கள் விட்டு விடுவோம், பிள்ளையானுடைய பக்கமாகவே வரலாம். பிள்ளையான் வாய் திறந்தால் நிறைய விடயங்கள் வெளிப்படும். அப்படியாக இருந்தால் பிள்ளையான் சொல்லுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு அல்லது ஒரு சாட்சியமாக ஏற்றுக்கொள்வதற்கு முழுமையாக இந்த அரசு தயாராக இருக்கிறதா? NPPயில் இருக்கக்கூடிய யாருக்கும் இதிலே பாதிப்பு வராது என்று நம்பலாம். அப்படியாக இருந்தால் நீங்கள் அதனை செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் கடந்த கால அரசுகளையும் ராஜபக்சக்களையும் ranil wickremesinghe போன்றவர்களையும் காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் தான் நீங்களும் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். ஆக ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல செம்மணி புதைக்குழிகளினுடைய சூத்திரதாரிகளில் ஒருவராக காணக்கூடிய பிரிகேடியர் சசீந்திர விஜய் ஸ்ரீவர்த்தன இராணுவத்தினுடைய 34வது பிரிவினுடைய பணிப்பாளராக திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் தான் நியமிக்கப்பட்டார். செம்மணி புதைக்குழி தொடர்பாக மார்ச் மாதம் 13, 2000 ஆண்டு அன்று கைது செய்யப்பட்ட பிரிகேடியர் சசீந்திர விஜய் ஸ்ரீவர்த்தன யாழ்ப்பாண நீதிமன்றத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட ஒருவர். அதாவது செம்மணி புதைகுழி மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் கொலைகளுக்கு பொறுப்பானவர்கள் என லலித் கேவா, சசிக பெரேரா, டயகம ஆகியோரோடு சசீந்திர விஜயஸ்ரீவர்த்தனவும் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டவர். இப்படியாக இருக்கக்கூடியவர் இன்று இராணுவத்தினுடைய 34வது படைப்பிரிவினுடைய தலைவராக இருக்கிறார். அதே போலதான் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த செம்மணி விவகாரத்தில் அந்த காலங்களில் ஒரு முடக்கம் இருந்தது, தளர்வு இருந்தது. சந்திரிகா அம்மையாருடைய காலப்பகுதி அவர்கள் அப்படியே கொஞ்சம் விசாரிப்பதாக விசாரித்து கண்டுகொள்ளாமல் விட்டார்கள். இப்போது நாங்கள் இந்த தடைகளையும் ஏற்படுத்த மாட்டோம் என்று சொன்னவர்கள் இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த நீதிபதிக்கு பதவி உயர்வு வழங்கி இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். இப்போது அடுத்த நீதிபதி வந்திருக்கிறார். அவர் இந்த நீதி விசாரணைகளை மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் நீதிமன்ற விவகாரங்களை விமர்சிக்க முடியாது. இருந்தாலும் திட்டமிட்ட சில செயற்பாடுகளுக்குள் உள்ளாக்கப்படுகிறோமா என்ற சந்தேகம் எங்களுக்குள் எழ வாய்ப்பு இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். ஆக மக்களுடைய உரிமைகளும் மக்களுக்கான உண்மைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் ஒவ்வொருவரும் நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். வெறுமனே கண்மூடித்தனமான ஆதரவுகளினால் எதனையுமே பெற்றுவிட முடியாது என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த இனம் அதிகமான எதிர்வினைவுகளையும் இழப்புகளையும் சந்தித்த இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக சந்தேக கண்ணோடு இந்த விவகாரங்களை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் கரசனை கொள்ளுகிறோம். உண்மையில் Jvp அல்லது NPP அரசு சாதகமான மக்களுக்கான ஒரு அரசியலை நிகழ்த்துகிறது என்று சொன்னால் உண்மையான குற்றங்கள் கண்டறியப்பட வேண்டும். இந்த நாட்டிலே 34க்கும் அதிகமான தமிழ் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஊடகவியலாளர்களுடைய மரணங்களுக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதனை செய்கிறதா என்று கேட்டால் இல்லை. மிக பாரதூரமான குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் சிறிய குற்றங்களுக்காக கைது செய்யப்படுவதும் விசாரணை வளையத்திற்குள் வைக்கப்படுவதும் விடுதலை செய்யப்படுவதும் தான் இங்கு இருக்கிறது. அப்படியாக இருந்தால் வெறுமனே ஒரு பரபரப்பு அரசியலின் மூலமாக ஒரு கவர்ச்சியையும் ஒரு உளவியல் மாற்றத்தையும் உண்டு பண்ணுவதுதான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறதே தவிர உண்மையான நீதியை பெற்றுக் கொடுப்பது அல்ல என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம் என்பதே உண்மையாகும். மற்றும் ஒரு InraiyaAthirவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் அன்பான உறவுகளே.